ஆரா லேப்டாப்பில் ஒரு பறவையின் போட்டோவை விஸ்வரூபம் எடுக்க வைத்து அதில் ஏதோ திருத்தம் செய்து கொண்டிருந்தாள். நம்ம கதையின் ஹீரோ இவன்தான். 6 அடி உயரம், சுருள் முடி, ஜிம்பாடி என அசப்பில் துருவ் விக்ரம் போல இருப்பான். வீட்டுக்கு ஒரே பிள்ளை. லேப்டாப்பில் நோட்டிஃபிகேஷன் டோன் வந்தது. செய்து கொண்டிருந்த வேலையை மினிமைஸ் செய்துவிட்டு மெயில் ஓப்பன் செய்தான். ஆரா எதிர்பார்த்து இருந்த மெயில் வந்துவிட்டது. அதை முழுவதும் படித்துவிட்டு மகிழ்ச்சியுடன் நண்பன் சஞ்சய்க்கு ஃபோன் செய்தான். சஞ்சு, நம்ம கேட்ட பெர்மிஷன் கிடைச்சாச்சு, நாளைக்கு நைட்டு கிளம்பிடலாம் என்றான். வாவ் சூப்பர்டா ஆரா, எப்படிடா பெர்மிஷன் வாங்கின, பெரிய விஷயம்டா என்று பிரமித்தான் சஞ்சு. சஞ்சு, நாளைக்கு போக ரெடியாகு என்று சொல்லிவிட்டு ஃபோன் வைத்து விட்டான். ஆராவின் அம்மா வசந்தி மாடியில் இருந்த அறைக்கு வந்தாள். ஆரா, சாப்பிடவா, அப்பா வந்துட்டார் என்று சொன்னாள். சரிம்மா என்று சொல்லி அவன் லேப்டாப்பை அணைத்துவிட்டு கீழே வந்தான். ஆரா என்ற ஆரண்யன் 27 வயது, போட்டோகிராஃபி துறையில் பட்டதாரி. காடுகளின் மேல் காதல் கொண்டு வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபியில் ஆர்வம் உள்ளவன். ஆராவுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையின் காட்டில் தனது பறவைகள் டாக்குமெண்ட்ரிக்கான வனத்துறையின் அனுமதிதான் கிடைத்துள்ளது. ஆராவின் அப்பா சுந்தர் ஓய்வு பெற்ற வனத்துறை அதிகாரி. சுந்தரும் ஆரண்யன் என்ற மகனுக்கு பெயர் வைக்கும் அளவு காட்டை நேசித்தவர். சுந்தர் மகனின் 10 வயது வரை தன்னுடன் பணிபுரியும் இடங்களில் குடும்பத்தை வைத்து இருந்தவர். ஒரு சம்பவத்துக்கு பிறகு மகனின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு குடும்பத்தை சென்னையில் தங்க வைத்து விட்டார். சுந்தருக்கு தன்னை போல் மகன் காட்டில் அலையக்கூடாது என நினைத்து மகனை மீடியா பக்கம் திருப்பினார். ஆராவும் அப்பாவின் விருப்பத்திற்கு ஒரு நட்சத்திர தொலைக்காட்சியில் வீடியோ எடிட்டிங் பிரிவில் பணிபுரிந்தான். ஆரா கீழே வந்தவுடன் சுந்தர் அவனிடம், சாப்பாடு நேரத்தில் கீழே வந்து சாப்பிட்டு போக முடியாதா? சாப்பிட்டு போய் வேலையை பார்க்கலாம்ல, குரல் உயர்த்தி சொன்னார். ஆரா, அப்பா இப்படி ஆரம்பத்திலேயே அணை போடுகிறார், ஒரு வாரம் வெளியே போறேன்னு எப்படி சொல்ல என்று யோசித்தான். சரி, காடு மலை என்றால் தன்னை போக விடமாட்டார், மைசூரில் ஷூட்டிங் என்று சொல்லி கேட்கலாம் என்று முடிவெடுத்தான். ஆரா தட்டில் இருந்த இட்லியை சிறிது சிறிதாக கிள்ளி கொண்டிருந்தான். சுந்தர் ஆராவை பார்த்து, என்ன சாப்பிடாம இருக்க என்றவரிடம், அப்பா மைசூரில் சூட்டு இருக்கு, நாளைக்கு போகணும்ப்பா, ஒரு வாரத்தில் திரும்பி வருவேன் என்றான். ஒரு வாரம் அப்படி என்ன சூட் என்று கேட்டவரிடம் என்ன சொல்வது என தெரியாமல் சீரியல் ஷூட்டிங் என்று சொன்னான். சரி போ, ஆனால் டெய்லி நைட்டு ஃபோன் பண்ணி எப்படி இருக்கேன்னு சொல்லணும் என்று கண்டிஷன் பெயில் கொடுத்தார். சீரியல் ஷூட்டிங் என்றவுடன் அம்மா ஓடி வந்து விட்டாள். உங்கள் சேனலில் வர்ற பந்தபாசம் சீரியலின் ஷூட்டிங்கா என்று கேட்டாள். அந்த பொண்ணு துளசி எவ்வளவுதான் கஷ்டப்படுவாளோ, கல்யாணமாகியும் புருஷனுடன் சேரவிடாமல் அந்த மாமியார்காரி கொடுமைப்படுத்துகிறார். இதுக்கு முடிவு வராதா என கடவுளிடம் வேண்டினாள். ஆராவிடம் மைசூரில் எங்கடா ஷூட்டிங் என்று கேட்டாள். ஆரா, அம்மா அது ஏதோ பிரைவேட் ஃபார்ம் வில்லா என்றான். சாப்பிட்டு மேலே வந்ததும் நேகாவிற்கு போன் செய்தான். நேகா ஆராவுடன் கல்லூரியில் ஒன்றாய் படித்தவள். நேகாவின் பெற்றோர் துபாயில் வசிக்கிறார்கள். நேகா தாத்தா பாட்டியுடன் சென்னையில் இருக்கிறாள். நேகா போட்டோகிராஃபி முடித்துவிட்டு ஆராவுடன் லைஃபில் செட்டில் ஆகும் எண்ணத்தில் எந்த வேலையும் செய்யாமல் நண்பிகளுடன் ஊர் சுற்றி பொழுதுபோக்கிக் கொண்டிருக்கிறாள். முதலில் கொஞ்சலாக பேசியவன் ஒரு வாரம் மலைக்காடுகளில் டாக்குமெண்ட்ரிக்கு போவதாக விவரங்கள் சொன்னவுடன் அப்பாவுக்கு தெரியாமல் ஏன் போகிறாய் என்று கேட்டவளிடம் கெஞ்சினான். நேகா நானும் வர்றேன் என்றவளிடம் தாங்கள் போவது தடை செய்யப்பட்ட வனப்பகுதி, அங்கு பர்மிஷன் பாஸ் என நிறைய நடைமுறை உள்ளதாக கூறினான். எந்த பறவை பற்றி டாக்குமெண்ட்ரி செய்ய போகிறாய் என கேட்டாள். ஆரா இருவாச்சி பறவை என பதில் சொன்னான். செமடா என்றவள் இருவாச்சி இல்லைனா காடுகளே இல்லை என்றவளிடம் ஆமாம் குட்டி, உனக்கு இருவாச்சி பற்றி என்னவெல்லாம் தெரியும் என கேட்டான். நேகா இருவாச்சிகள் ஆண் பெண் சேர்ந்து வாழும். பெரும்பாலும் அந்த இணை சாகும் வரை பிரிவது கிடையாது. முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அது வெளியே பறக்கும் காலம் பெண் இருவாச்சி தன்னை கூட்டிலே சிறை வைத்து கொள்ளும். குஞ்சுகள் பறக்கும் நாள் வரை ஆண் இருவாச்சியை குடும்பத்தினருக்கு உணவு தேடி வரும் என்று சொன்னாள். ஆமாம், மழை பெய்து உலகம் செழிக்க காரணமான காடுகளில் பழங்களை தின்று உயிர்ப்புடன் இருக்கும் விதைகளை காடெங்கும் பரவச் செய்யும் காட்டை வளர்க்கும் இருவாச்சிகள் மரங்கள் வெட்டப்படுவதால் அழிந்து போவதை தடுக்க நம்மாலான முயற்சி என்று சொன்னான். இருவரும் நெடுநேரம் பேசிவிட்டு தூங்கப் போனார்கள். ஆரா படுத்த சில நிமிடங்களில் அவனை நோக்கி உருவமில்லா வெளிச்சமாக ஒரு பெண் வடிவம் வந்தது. வாடா வாடா அருகில் வந்தவள் தான் ஆராவின் மேல் கை வைக்க அருகில் கை கொண்டு வந்த போது அது அழுகி இருந்தது. ஆரா திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்தான். கனவு என சமாதானப்படுத்தி கொண்டு போய் படுத்தான். அதே வேளையில் மலைக்காட்டில் வனத்துறை அலுவலகத்தில் ஆரா அனுப்பியிருந்த அனுமதி ஃபார்மில் ஆராவின் போட்டோ மட்டும் காற்றடித்து கீழே விழுந்தது. ஆராவின் போட்டோ சுழன்று சுழன்று வெளியே வந்து தான் செல்ல வேண்டிய திசையை தீர்மானித்தது போல மலை உச்சிக்கு பறந்து போனது. மலை உச்சியில் சிதைந்து காணப்பட்ட வீடு போன்ற மண்மேட்டில் போய் விழுந்தது. அங்கே உருவமற்ற வெளிச்சமாய் பெண் வடிவம் ஆராவின் போட்டோவை கையில் எடுத்து இன்று உன் போட்டோ வந்துவிட்டது, சில நாளில் நீயும் வந்து விடுவாய் என்பது போல பார்த்தாள். காற்றின் வேகம் குறைந்து போய் அமைதியானது. காட்டில் இருந்து ஒற்றை இருவாச்சியின் அகவல் ஓசை காட்டை உலுக்கியது. ஆரா முடிவு செய்தது இருவாச்சி பறவையின் டாக்குமெண்ட்ரி. ஆனால் காலம் வேறு விதமாக முடிவு செய்து இருந்தது. மறுநாள் காலையில் மலைக்காட்டில் வனத்துறை அலுவலகத்தில் அதிகாரி நடேசன் கணிப்பொறியில் ஆராவிடம் இருந்து வந்திருந்த மெயிலை பார்த்து விட்டு தனது அசிஸ்டன்ட் மாரித்துரையை அழைத்தார். யோ மாரித்துரை, இவன் யார்யா காட்டுக்குள்ளே போக வரேன்னு மெயில் போட்டு இருக்கான் என்றார். மாரித்துரையும், நீங்களே முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, நீங்களே நேற்று பார்த்தா பெர்மிஷன் கொடுத்துருக்கீங்க, காலையில் தான் அந்த அப்ளிகேஷனை ஃபைலில் போட்டேன் என்று எடுத்து காட்டினார். நடேசன், என்னையா என் கையெழுத்தெல்லாம் இருக்கு என்று கேட்டார். மாரித்துரை, சார் முந்தா நாள் நைட்டு சரக்கு எதுவும் ஃபுல்லாகிடுச்சா என கேட்டதும் நடேசன், யோ என் கையெழுத்தை நீ போட்டுட்டு என்கிட்ட விளையாடுறியா என்று சொன்னதும், சார் நம்ம ரெண்டு பேரும் கையெழுத்து போடலைன்னா ஒருவேளை அது வேலையா இருக்குமோ என்றான். அதற்கு, யோ காலையிலே ஏன் பயமுறுத்துற, சரி சரி ஒருத்தன் ஃபோட்டோ இருக்கு இன்னொருத்தன் ஃபோட்டோ எங்கன்னு கேட்டதும் நானே அதை உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தேன் என்று மாரித்துரை சொன்னார். நடேசன், இங்கே நடக்கிறது ஏதும் சரியில்லை, வேறு இடத்துக்கு மாற்றி விடவும் மாற்றானுங்க, நீயும் நானும் இங்கே மாட்டிக்கிட்டு அல்லாடுறோம், காட்டுக்குள்ளே என்ன நடக்கிறதே தெரியலை, உள்ளே போகிற யாரும் திரும்பி வர்றதில்லை, இன்னும் 3 வருஷம் நல்லபடியாக முடிச்சுட்டு ஊருக்கு போயிடணும் முனியப்பா என வேண்டினார். ஆமாம், நீங்கள் மட்டும் நல்லபடியாக போயிடணும், நான் இந்த பேய் பிடிச்ச காட்டில் மாட்டி திரியணும் தலையெழுத்து என மாரித்துரை புலம்பினார். மதிய நேர சாப்பாட்டுக்கு பிறகு வீட்டில் பெற்றோரிடம் சொல்லிவிட்டு ஆரா அவனது வாழ்க்கையை புரட்டி போட போகும் பயணத்திற்கு தனது மகேந்திரா தார் ஜீப்பில் கிளம்பினான். நேர நண்பன் சஞ்சய் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போனான். சஞ்சய்க்கு கால் பண்ண அவன் ஃபோன் எடுக்கவில்லை. மேலே அவன் வீட்டுக்கு போனால் முன் கதவு திறந்து கிடந்தது. உள்ளே போய் பார்த்தால் கட்டிலில் தலைகீழாக கிடந்தான் சஞ்சய். எந்திரிடா என்று தட்டியவுடன் கண்ணை திறந்து பார்த்தவன், ஏன் மச்சி தலைகீழா நிற்கிறாய் என்றான். டேய் குடிகார குரிலா, எழுந்து உட்கார்ந்து பேசு என்றவுடன், சாரி மச்சி, நீ காட்டுக்குள்ளே ஒரு வாரம் போகணும்னு சொன்னவுடன் அங்கே சரக்கு கிடைக்குமோ இல்லையோ என கொஞ்சம் ஜாஸ்தி அடிச்சிட்டேன். சரிடா சீக்கிரம் கிளம்பு என்றான். அரை மணி நேரத்தில் சஞ்சய் ரெடியாகி வந்துவிட்டான். இருவரும் தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு கோயம்புத்தூர் செல்லும் ஹைவேயில் பயணிக்க ஆரம்பித்தனர். சென்னையின் எல்லையை தாண்டும் போது மணி 9 ஆகியிருந்தது. ஹெவி டிராஃபிக்கை விட்டு வெளியே வந்து வண்டி சீராக போக தொடங்கியிருந்தது. காஃபி சாப்பிட ஒரு கடையில் நிறுத்தினான். சஞ்சயிடம் டின்னர் சாப்பிடுடா என்றவனிடம் இல்ல மச்சி வேணாம் என்றான். காஃபி சாப்பிட்டு வண்டியில் ஏறும்போது ஆரா சஞ்சயிடம், நீ பின் சீட்டில் தூங்கு மச்சான், எனக்கு தூக்கம் வந்தா சொல்கிறேன், நீ வந்து டிரைவ் பண்ணு என்றான். சரிடா என்றபடி சஞ்சய் பின் சீட்டுக்கு சென்று விட்டான்.
ஆரா ரெஹ்மானியாவை மெல்லிய சவுண்டில் பாட வைத்துவிட்டு ஹைவேயில் போய்க் கொண்டிருந்தான். ஒரு மணி நேர பயணத்திற்கு பிறகு இரு பக்கமும் பொட்டல் காடாக இருந்தது. அந்த இடத்தில் சிகப்பு சேலை அணிந்த ஒரு பெண்மணி கையை காட்டி வண்டியை நிறுத்தினாள். ஆராவும் வண்டியை நிறுத்தி ஜன்னல் கண்ணாடியை இறக்கினான். முகம் முழுவதும் மஞ்சள் பூசி கழுத்தில் ருத்ராட்ச மாலையுடனும் பெரிய குங்கும பொட்டுடனும் காணப்பட்ட 50 வயது மதிக்கத்தக்க பெண்மணி, தம்பி, என்னை நீங்கள் செல்லும் பாதையில் உள்ள ஊரில் இறக்கிவிட முடியுமா என கேட்டாள். ஆரா, வாங்கம்மா ஏறிக்கொள்ளுங்கள் என கதவை திறந்து விட்டான். கார் புறப்பட்டதும் ஆரா அந்த பெண்மணியை நோக்கி, எங்கம்மா இந்த நேரத்தில் போய்விட்டு வருகிறீர்கள் என கேட்டான். அந்த பெண்மணி, நான் குறி சொல்பவள், இந்த பக்கத்து ஊர்களில் குறி சொல்லிவிட்டு வருகிறேன் என்றாள். ஆரா குறி சொல்வதை பற்றி நிறைய ரியாலிட்டி ஷோக்கள் செய்திருப்பதால் விளையாட்டாக, எனக்கு குறி சொல்ல முடியுமா என கேட்டான். அந்த பெண்மணி, நீ வீட்டில் சொல்லாமல் மலைக்காட்டிற்கு ஆராய்ச்சி செய்ய போகிறாய் என சொன்னவுடன் அதிர்ந்து போனான். ஆரா பின்னால் திரும்பி பார்த்தபோது சஞ்சய் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். அந்த பெண்மணி, தம்பி, நீ போவது நல்ல காரியத்திற்காக, ஆனால் உனது கிரக சூழ்நிலைகள் சரியில்லாத காரணத்தால் நீ இப்போது தேவையில்லாத சங்கடத்தில் மாட்டிக்கொள்ளும் நிலை வந்துவிடும். அதனால் உனது பயணத்தை தள்ளி போடு, பின்னாளில் இதை நீ செய்யலாம் என்று தீர்க்கமாகச் சொன்னாள். ஆரா, எந்த மாதிரியான சங்கடம் எனக்கு வரப்போகிறது அம்மா என்றவுடன் அவள், ஒரு நல்ல சக்தியும் ஒரு கெட்ட சக்தியும் உன்னை தேடி வருகிறது. அந்த கெட்ட சக்தி மிகவும் பலம் வாய்ந்தது. அதனிடமிருந்து உன்னை காத்து கொள்ள இன்னும் 3 மண்டலத்திற்கு நீ அந்த இடத்திற்கு போகாமல் இருப்பதுதான் நல்லது என அவள் சொன்னாள். நீ போவதை தடுப்பதற்காகத்தான் ஆண்டவன் நம் இருவரையும் சந்திக்க வைத்துள்ளான் என்று நான் நினைக்கிறேன் என்றாள். ஆராவுக்கு என்ன பதில் சொல்வது என தெரியாமல் யோசித்து கொண்டிருக்கும் வேளையில் ஹைவேயின் இடதுபுறம் ஒரு அம்மன் கோவில் இருந்தது. அந்த பெண்மணி, நான் இறங்க வேண்டிய இடம் வந்துவிட்டது, நன்றி தம்பி என்றபடி அந்த கோவிலிலேயே இறங்கி கொண்டாள். தம்பி, நன்றாக யோசித்து முடிவு எடு, இந்த பயணம் மிகவும் ஆபத்தானது என சொல்லிவிட்டு கோவிலுக்குள் போய்விட்டாள். ஆரா காரை எடுக்க நினைத்த போது அவன் மொபைல் அடிக்கத் தொடங்கியது. ஆராவின் அம்மா வசந்திதான் கால் செய்திருந்தாள். டேய், எங்கே இருக்க நீ என கேட்டாள். நான் போய்கிட்டு இருக்கேன் அம்மா என்றான். ஏம்மா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ண என்றான். ஏதோ கெட்ட கனவுடா, உனக்கு ஏதோ ஆபத்து வந்தது போல இருந்தது, அதான் உன்கிட்ட பேசணும்னு ஃபோன் அடித்தேன். சரி, ஜாக்கிரதையா போ, தூக்கம் வந்துருச்சுன்னா சஞ்சயிடம் வண்டியை ஓட்டச் சொல்லு, ஜாக்கிரதையா போ என்று சொல்லியபடியே ஃபோனை வைத்தாள் அம்மா. மொபைலை வைத்து விட்டு திரும்பி பார்த்தபோது சஞ்சய் விழித்திருந்தான். சஞ்சு, பார்த்தியா, இந்த அம்மா சொன்னது போலவே வீட்டில் அம்மாவுக்கும் இதே கனவு வந்தது என சொல்கிறாங்க என்றான். சஞ்சய், நீ எந்த அம்மாவை சொல்கிறாய் என கேட்டான். நம்ம இப்போ கோவிலில் ட்ராப் பண்ணோம்ல அந்த அம்மாவை சொல்கிறேன் என்றதும் சஞ்சய், காஃபி ஷாப்பில் இருந்து 1 ஹவராக நானும் முழிச்சுக்கிட்டு தான் பாட்டு கேட்டுட்டு வர்றேன், யாருமே காரில் லிஃப்ட்டு கேட்கலையேடா என்றான். ஆரா அப்போது வெளியே பார்த்தபோது இடதுபுறம் இருந்த கோவில் இல்லை. ஆராவுக்கு குழப்பமாக இருந்தது. ஆராவிடமிருந்து ஜீப்பை வாங்கி சஞ்சய் ஓட்டலானான். அதிகாலை 4 மணி இருக்கும்போது மேட்டுப்பாளையத்துக்கு வந்துவிட்டனர். பனிக்காலமாக இருந்ததால் இருள் விலகவில்லை. மலை ஏறிய தொடங்கிய சிறிது நேரத்தில் ஜீப்பின் முன்பக்க டயர் பஞ்சராகி போனது. ஆரா கண் விழித்து என்னாச்சு மச்சி என்றான். பஞ்சருடா, இரு ஸ்டெப்னி மாத்திரேன் என ஜீப்பின் பின்பக்கம் போனான். ஜீப்பை விட்டு இறங்கிய ஆரா குளிரை அனுபவித்து விட்டு சிறிது நேரத்தில் சஞ்சயிடம் உனக்கு கேக்குதா என கேட்டான். என்னடா என்றான். இருவாச்சியின் குரல் என்றவுடன் அப்போது காட்டில் ஏதோ கத்துவது கேட்டது. சஞ்சய் வண்டியில் இருந்த ஸ்டெப்னியை கழட்டிட்டு இருந்த வேளையில் ஆரா சுற்றி பார்த்து கொண்டிருந்த வேளையில் ரோட்டின் சரிவில் பாக்கு மரத்தோப்பில் ஒரு குடிசை உள்ளே விளக்கு எரிவது போல வெளிச்சமாக தென்பட்டது. ஆராவை யாரோ அங்கிருந்து பெயர் சொல்லி அழைப்பது போல தோன்றியது. ஆரா அந்த குடிசையை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். ரோட்டை கடக்கும்போது மலையிலிருந்து மின்னலாய் வந்த லாரி ஆராவின் மேல் மோதும் கன நொடியில் சஞ்சய் ஆராவை பின்னால் இழுத்து காப்பாற்றினான். சஞ்சய் லாரி டிரைவரை கெட்ட வார்த்தைகளில் திட்டி தீர்த்து விட்டு ஓரமாக நில்லு, இல்லை ஜீப்புல உட்காரு என சொல்லிவிட்டு மீண்டும் வேலையை தொடர்ந்தான். சஞ்சய் ஆராவிடம், எனக்கும் சரியா படலை மச்சி, அம்மா கால் பண்ணி கெட்ட கனவுன்னு சொல்கிறாங்க, நீ ஜீப்பில் யாரோ வந்து பேசிட்டு போனதா சொல்கிற, அப்புறம் லாரிக்காரன் மேலே குத்த வர்றான், சரியா படலை மச்சி என்றபடி ஜாக்கி எடுக்க பின்னால் வந்தால் ஆராவை காணாம். ஆராவை பின்பக்கம் காணவில்லை என்பதால் ஜீப்பில் தேடினான். ஸ்டெப்பினி மாட்டுவதை விட்டு ஆராவை தேட ஆரம்பித்தான். ஆரா ஆரா என சவுண்டு விட்டு பார்த்துவிட்டு பதில் குரல் வராது போனதால் எதிர்ப்புறம் சரிவில் இருந்த பாக்குத்தோப்பில் தேடலாம் என நினைத்தான். ரோட்டின் விளிம்பில் பாக்குத்தோப்பை நோக்கி ஆரா எங்கடா இருக்க என கத்தினான். பாக்குத்தோப்பில் இருந்து எந்த பதிலும் வரவில்லை. சரி உள்ளே போகலாம் என்று நினைத்து உள்ளே கால் வைக்கப் போனான். நில்லு தம்பி என ஒரு குரல் கேட்டது. திரும்பி பார்த்தால் TVS XL வண்டியில் பால் கேனுங்களை கட்டிக்கொண்டு பெரியவர் ஒருவர் நின்றிருந்தார். தம்பி எங்கே போறீங்க என்றார். அண்ணா, என் ஃப்ரெண்டும் நானும் வந்தோம், திடீர்னு அவனை காணோம், அதான் அவனை தேடி உள்ளே போகிறேன் என்றான். தம்பி, இது சரியில்லாத இடம், காட்டு யானைகளும் மிருகங்களும் அலையும், அதனால் நைட்டு நேரத்தில் தனியாக உள்ளே போக வேணாம், கொஞ்சம் பொறுங்க, வானம் வெளுக்கட்டும், அதுக்கப்புறம் உள்ளே போகலாம், நீங்கள் தனியாக போக வேணாம், பக்கத்தில் செக் போஸ்டில் இருக்கிற போலீஸை கூப்பிட்டு வந்து தேடி பார்க்கலாம் என சொன்னார். போலீஸ்கிட்ட போகலாம்னு பெரியவர் சொன்னதும், அண்ணா அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்காது, கொஞ்ச நேரத்தில் வெளியே வந்து விடுவான் என நம்பிக்கையாக சொன்னான். பெரியவர் யாருக்கோ கால் செய்தார். கொஞ்ச நேரத்தில் 2 கான்ஸ்டபிள்கள் டியோ வண்டியில் வந்தார்கள். ஒருவருக்கு 50 வயது மதிக்கத்தக்கவராக இருந்தார். இன்னொருவர் 35 வயது இருக்கும். இருவரும் வந்து விவரங்கள் கேட்டவுடன், தம்பி முதல்ல வண்டியில் ஸ்டெப்னியை மாற்றுங்க, அதுக்குள்ளே உங்கள் ஃப்ரெண்டு வருகிறாரா என பார்ப்போம், வரலைனா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வெளிச்சம் வந்ததும் உள்ளே போய் தேடி பார்க்கலாம். சஞ்சய் என்ன செய்வது என்று தெரியவில்லை. காலை 7 மணி ஆனதும் அந்த கான்ஸ்டபிள்களும் சஞ்சயும் அப்படியே சரிவில் இறங்கி பாக்குத்தோப்பு முழுவதும் தேடினர். பாக்குத்தோப்பின் பின்னால் இருக்கும் ஆற்றிலும் அதை சுற்றிய பகுதியிலும் தேடிவிட்டு அனைவரும் மேலே வந்தனர். கான்ஸ்டபிள் இருவரும், தம்பி நேராக ஸ்டேஷனுக்கு வாங்க, வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க, நாங்கள் தேடி பார்க்கிறோம், இங்கே ஏதும் அசம்பாவிதம் நடந்த மாதிரி தெரியலை, அதனால் அவர் எங்கேயாவது போயிருப்பார், அவர் ஃபோனுக்கு கால் பண்ணி பாருங்க என்று சொன்னார்கள். சஞ்சய் உடனே ஆராவின் நண்பருக்கு கால் செய்தான். ஜீப்பின் உள்ளே இருந்து ஃபோன் ரிங்டோன் சவுண்டு கேட்டது. சஞ்சய் வெறுத்து போய்விட்டான். போலீசுகளோடு போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் செய்துவிட்டு வெளியே வந்தவன் எங்கே போவது என தெரியாமல் ஆரா காணாமல் போன இடத்திற்கு மீண்டும் வந்தான். ஆராவின் அம்மா வசந்தி கால் செய்தாள். 2 ரிங்கு போனதும் மீண்டும் கால் வரவே என்ன சொல்வது என தெரியாமல் அட்டன் செய்தான். அம்மா என ஆரம்பிக்கும் முன் ஆரா எங்கப்பா என கேட்டாள். ஆராக்கு ஏதோ ஆபத்து, நைட்டில் இருந்து 2-3 தடவை கனவு வந்துருச்சு, அதனால தான் ஃபோன் பண்ணேன், எங்கே தூங்குறானா என கேட்டுவிட்டு சரி நான் அப்புறமா பேசுகிறேன்னு வைத்து விட்டார். சஞ்சயும் ஆரா ஏதாவது பறவை பின்னாடி போயிருப்பான், திரும்பி வந்து விடுவான் என்ற நம்பிக்கையில் அங்கேயே அமர்ந்து இருந்தான். பால்கார பெரியவர் திரும்பி வரும்போது சஞ்சயை பார்த்து விட்டு வண்டியை நிறுத்திவிட்டு அவன் அருகில் வந்தார். என்ன தம்பி, என்ன ஆச்சு, இன்னும் போகலையா என்று கேட்டார். இல்லைண்ணா போகலை, வீட்டில் சொல்லாமல் வந்துட்டான், இப்போ நாங்கள் இங்கே வந்தது எங்கள் 2 பேருக்கு தெரியும், இப்போ நான் போய் என்ன சொல்ல அவங்க கிட்ட என சஞ்சய் சொன்னான். சரி தம்பி இருங்க, நம்ம கிராமத்திலிருந்து ஆளுகளை கூட்டி வரேன், எல்லாருமா சேர்ந்து இன்னும் கொஞ்ச நேரம் தேடி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு அப்படி என்று சொல்லிவிட்டு போனார். பெரியவர் 10-15 பேர்களை அழைத்து வந்தார். அனைவருமாய் 4 கிலோமீட்டர் சுற்றளவில் தேடினர். காட்டில் தேடும்பொழுது பள்ளத்தாக்கில் மேலே வந்த இருவர் பெரியவருக்கு வணக்கம் சொன்னார்கள். மலைச்சரிவில் இறங்கி பிணம் தேடி எடுத்து வரும் ஆட்களை போலீசார் சரிவில் உள்ளே அனுப்பியிருந்தார்கள். சஞ்சய் அவர்களின் கையில் கந்தலாக இருந்த ஜெர்கினை பார்த்துவிட்டு அவர்களிடம் ஓடினான். அண்ணா, இது எங்கே கிடைத்தது என்று கேட்டான். பெரியவரிடம் இது புலிப்பள்ளத்தில் கிடைத்ததாகச் சொன்னார்கள். பெரியவரிடம் இது ஆராவின் ஜெர்கின் என்றான். பெரியவர் அவர்களிடம் வேறு எதுவும் கிடைக்கவில்லையா என்று கேட்டார். இல்லைனா, ஏதும் கிடைக்கவில்லை. புலிப்பள்ளம் பக்கம் போனால் எதுவும் கிடைக்காது. இந்த மாதிரி எதுனா துணிதான் அடையாளத்துக்கு கிடைக்கும். பெரியவரும் புலிப்பள்ளத்தை பற்றி கேள்விப்பட்டு இருந்தார். விபத்தில் இறந்தவர்களின் ஆவிகளும் மலையில் இருந்து தற்கொலை செய்து கொள்பவரின் ஆவிகளும் புலிப்பள்ளத்தில்தான் சுற்றுவதாக யாருமே அந்த பக்கம் போவது கிடையாது. பிணம் தூக்குபவர்கள் மட்டும் அங்கே போய் வருவார்கள். புலிப்பள்ளத்திலிருந்து உடல்கள் மீட்கப்பட்டது கிடையாது. ஏதேனும் அவர்களின் துணிகள் மட்டுமே மிச்சமாக கிடைக்கும். காணாமல் போன ஆராவின் ஜெர்கின் கிடைத்திருப்பதால் ஆரா அங்கு உயிரோடு இருக்க வாய்ப்பில்லை என்று பெரியவர் நினைத்தார். ஆரா உயிரோடு இருக்க வாய்ப்பில்லை என அவனை தேட வந்தவர்கள் பேசுவதை பார்த்து சஞ்சய் உடைந்து போனான். தம்பி, எனக்கு தெரிந்த ஒரே வழி இருக்கு. ஆனால் அதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனால் அதை முயற்சித்து பார்க்கலாம் என்று என் மனசு சொல்கிறது. வாங்களேன், முயற்சித்து பார்ப்போம் என அழைத்தார் பெரியவர். எதை தின்றால் பித்தம் தெளியும் என இருந்த சஞ்சயும் அவர் பின்னாலேயே போனான். காரை அங்கேயே விட்டுவிட்டு பெரியவரின் வண்டியில் அந்த பக்கம் இருந்த கிராமத்தின் உள்ளே அழைத்து கிராமத்தை கடந்து சென்ற வண்டி அங்கே மலைச்சரிவில் தர்காவில் போய் நின்றது. தர்காவின் உள்ளே போகாமல் அதை ஒட்டிய மலைப்பாதையில் அழைத்து போய் ஒரு குடிசை இருந்தது. அந்த குடிசையில் ஒரு பெரியவர் இருந்தார். பெரியவரது முகம் முழுவதும் வெண்ணிற தாடி இருந்தாலும் தெய்வீக கலையுடன் இருந்தது. இருவரும் ஏதும் பேசும் முன் சஞ்சயை பார்த்து, உன் நண்பன் போய் சேர வேண்டிய இடத்தில் போய் சேர்ந்து விட்டான். கவலைப்படாமல் நீயும் வந்த வழியே திரும்பி போய்விடு என்றார். சஞ்சய் மேலும் ஏதோ கேட்க நினைத்த போது, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், போய் வா என விடை கொடுத்து அனுப்பி வைத்தார். பால்கார பெரியவரும் சஞ்சயும் வெளியே வந்தவுடன் வசந்தியின் போன் கால் சஞ்சயின் மொபைலுக்கு வந்தது. ஃபோன் அட்டன் செய்ய தயங்கியவனை பார்த்து பெரியவர், எடுத்து பேசுங்க தம்பி, எதுவாக இருந்தாலும் சந்தித்து தான் ஆக வேண்டும், பேசுங்க என தைரியம் சொன்னார். ஃபோனை ஆன் செய்தவுடன் வசந்தி, என்னதான் நடக்குது, நீ எங்கே இருக்க? ஆரா வீட்டுக்கு வந்துட்டான், யாருக்கிட்டையும் பேசாமல் மாடியில் போய் தனியாக உக்காந்துருக்கான், ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி இருக்கான், ஒன்றுமே புரியலை, என்னதான் நடக்குது சொல்லுப்பா என்றவுடன் சஞ்சயின் கையில் இருந்த நண்பனின் மொபைல் நழுவி கீழே விழுந்தது.